விபூதியை எடுக்கும் முறை. விபூதியை எடுக்க நம் மோதிர விரலையும் கட்டை விரலையும் பயன்படுத்த வேண்டும். இவ்வாறு செய்தால் வாழ்வை நாம் ஏழு பரிமாணங்களில் உணர முடியும். இந்த ஏழு பரிமாணங்களை குறிக்கும் விதமாக சக்தி நிலைகள் நம் உடலில் ஏழு சக்கரங்களாக அமைந்துள்ளன. இந்த சக்கரங்கள் நம் உடலின் சக்தி சந்திப்பு மையங்கள் ஆகும். இவை மிகவும் சூட்சுமமானவை. இவை கண்களுக்கு புலப்படாது. அனுபவபூர்வமாக இந்த சக்கரங்களை நாம் உணர முடியுமே தவிர வேறு வழிகள் ஏதும் இல்லை. நம் சக்தி மேன்மேலும் தீவிரமாகும் போது இயற்கையாகவே நம் சக்தி ஒரு சக்கரத்திலிருந்து அடுத்த சக்கரத்திற்கு உயரும். சக்தியின் தீவிரத்தை பொறுத்துதான் நாம் வாழ்வை உணரும் விதம் அமைகிறது. நாம் உயர்நிலை சக்கரங்கள் வழியே வாழ்வை உணர்வதற்கும் அடிநிலை சக்கரம் வழியே வாழ்வை உணர்வதற்கும் நம் அனுபவம் பெரிதும் வித்தியாசப்படும். மேலும் நம் விரல்களில் மிக முக்கியமான விரல் என்று சொன்னால் அது நம் மோதிர விரல்தான். எனவே நாம் விபூதியை எடுக்க நம் மோதிர விரலையும் கட்டை விரலையும் பயன்படுத்த வேண்டும். நன்றி மக்களே, மீண்டும் சந்திப்போம்.